அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் ஆங்கில புத்தாண்டு பிறக்கப் போகின்றது. உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த சேனலை பார்த்துட்ருக்க என் அருமையான சகோதர சகோதரிகள், எனது சிவசொந்தங்களாகிய உங்கள் அத்துணை பேருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களையும் நல் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, புத்தாண்டு அன்று முதல் நாள் 1/1/2025 மார்கழி 17 புதன்கிழமை 12 தானங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்த பொருளை தானமாக செய்தால் பிறக்கப் போகும் புத்தாண்டு உங்களுக்கு சாதகமான புத்தாண்டாக இருக்கும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக சூட்சமமாக மிக மிக எளிமையான தானத்தை சொல்லப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சாதகமாக இருக்க, நீங்கள் கோடீஸ்வரராக வாழ, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான நெருக்கடிகளும் நீங்கள் 2 வாட்ஸ்அப் குழுக்களை நம்ம தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் 2025 அப்படிங்கிற ஒரு குழு. அந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் 12 மாதமும் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை நம்ம வீட்டில் நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யணும், என்றைக்கு செய்யணுங்கிறத அந்த குழுவில் சொல்லித் தருவேன். மேலும் தினமும் அந்த குழுவில் பல ஆன்மீக தகவல் தரப்படும். இன்னொரு குழு என்னென்னா பணவசிய பயிற்சி 2025. இந்த வாட்ஸ்அப் குழுவில் ஒவ்வொரு மாதமும் 12 மாதமும் ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய பரிகாரங்கள் வழங்கப்படும், சொல்லித்தரப்படும். ரொம்ப எளிமையான பணவசிய பரிகாரங்கள். இந்த 2 குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு மிக மிக உயர்வான, மிக மிக சக்தி வாய்ந்த, விலை மதிப்பே சொல்ல முடியாத ஒரு அற்புதமான பிரசாதம் வழங்க போகிறேன். இந்த 2 குழுவோட விளக்கமும் அந்த பிரசாதம் பற்றிய விளக்கமும் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். முழு விளக்கத்தை தருகின்றேன். விருப்பம் இருப்பவர்கள் இந்த குழுவில் இணைந்து என்னுடன் ஆன்மீக பயணத்தில் ஈடுபடலாம். 1/1/2025 அன்று நான் சொல்லும் இந்த தானத்தை யாருக்கு வேணால் கொடுக்கலாம். கோயிலுக்கு கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க யாருக்காவது கொடுக்கலாம். கொஞ்சம் வறுமை நிலைக்கு கீழே இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூடுதல் புண்ணியம். எந்த ரூபத்தில் வேணால் கொடுக்கலாம், சமைச்சு கொடுக்கலாம், அல்லது அப்படியே கொடுக்கலாம். எந்த ரூபத்தில் வேணால் கொடுக்கலாம், எந்த நேரத்தில் வேணால் கொடுக்கலாம். 1ஆம் தேதி இதை கொடுத்துடணும். மேச ராசிக்காரங்க துவரை தானம் செய்ய வேண்டும். ரிஷப ராசிக்காரங்க கற்கண்டு தானம் செய்ய வேண்டும்.
மிதுன ராசிக்காரங்க பச்சை பயிறு தானம் செய்ய வேண்டும். கடக ராசிக்காரங்க பச்சரிசி தானம் செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் மஞ்சள் தூள் தானம் செய்ய வேண்டும். கன்னி ராசிக்காரங்க வெல்லம் தானம் செய்ய வேண்டும். துலாம் ராசிக்காரங்க மொச்சை பயிறு தானம் செய்ய வேண்டும். விருச்சக ராசிக்காரங்க துவரம்பருப்பு தானம் செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரங்க வெள்ளை கொண்டை கடலையை தானமாக தர வேண்டும். மகர ராசிக்காரங்க தீப எண்ணெய், விளக்கேற்றும் தீப எண்ணெய் தானம் செய்ய வேண்டும். இந்த தீப எண்ணெய் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் வாங்கி நீங்கள் தானமாக தந்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு தானம் தரீங்களோ அந்த குடும்பம் மென்மேலும் வளரும், உங்களுக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் குறிப்பிட்டு சொன்னேன், சரிங்களா? அடுத்ததாக கும்பராசிக்காரங்களுக்கு உளுத்தம்பருப்பு தானம் செய்ய வேண்டும். மீன ராசிக்காரங்க கருப்பு கொண்டை கடலை தானம் செய்ய வேண்டும். இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் நான் தானம் சொல்லியிருக்கேன். இந்த தானத்தை எந்த அளவு வேணால் கொடுக்கலாம், உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி எந்த அளவு வேணால் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம், சரிங்களா? ராசியே தெரியாதவங்க இந்த 12 தானத்தில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. ராசி தெரியாதவங்க இது கூட இன்னொரு சூட்சமத்தையும் நீங்கள் செய்யணும், முழு பலன் கிடைக்க. என்ன தெரியுமா? ஒரு உசுருக்காவது சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு, முடிஞ்சா 2 வேளை சாப்பாடு, முடிஞ்சா 3 வேளை சாப்பாடு, ஒரு உசுருக்காவது புத்தாண்டு அன்னைக்கு உங்கள் வீட்டில் உறவுகளோட நீங்கள் ஏதாவது ஒரு விதவிதமான உணவுகள் தயார் பண்ணி அவங்களோட சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி ஆங்கில புத்தாண்டு முதல் நாள் அன்று ஒரு உயிருக்காவது 3 வேளை உணவு தர முயற்சி பண்ணுங்க, அல்லது ஒரு வேளையாவது தாங்க. அன்று நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு என்ன பண்ண போகுதுன்னா, சுமார் 1001 பேருக்கு ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடு போட போகிறோம். வடை பாயாசத்தோட சாப்பாடு போட போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு நீங்கள் பங்களிப்பு தரதா இருந்தாலும் தாராளமாக முன்வாருங்கள். உங்களது உதவி எங்களுக்கு தேவைப்படுகின்றது, சரிங்களா? எனவே 12 ராசிக்காரங்கள் அவங்கவுங்களுக்கு சொன்ன தானத்தை செய்யுங்க, கூடவே அன்னதானம் செய்யுங்க. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க இந்த 12 தானத்தில் ஏதாவது ஒரு தானத்தை செய்யுங்க, கூடுதலாக அன்னதானம் செய்யுங்க. முடிஞ்சால் ஆனந்த ஒளி அன்ன சேவைக்குழு அன்னைக்கு செய்யும் சேவைக்கு உதவி பண்ணுங்க, சரிங்களா? அன்பு சொந்தங்களே, நீங்க அன்னதானத்துக்கு உதவி பண்ண விரும்பினா எங்களுடைய Google Pay, Phonepe number டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இங்கே Google Pay, Phonepe number தந்திருக்கேன். மனம் இருந்தால் நீங்கள் உதவி செய்துவிட்டு வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.